ஊர் விட்டு ஊர் வந்து குமரி மாவட்டத்தில் உள்ள பேருந்தில் ஏறி கூட்ட நெரிசலை பயன்படுத்தி பயணிகளின் தங்க நகைகளை திருடிய சாத்தூர் திருடர்கள் சிக்கியுள்ளனர். 15 சவரன் தங்க நகைகள் மீட்கப்பட்ட நிலையில் இந்த கும்பலைச் சேர்ந்த பிறரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். குமரி மாவட்டத்தில் ஓடும் பேருந்துகளில் செல்லும் பயணிகளிடம் நகைகள் மற்றும் பணத்தை திருடிச் செல்வது தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தது. இதில் ஆசாரிப்பள்ளத்தைச் சேர்ந்த பிஜு என்பவரிடம் 1 லட்சம் ரூபாய் பணமும், கீழராமன்புதூர் பகுதியைச் சேர்ந்த நாகேஸ்வரி என்பவரின் 3.5 சவரன் தங்க நகை, வடசேரி பேருந்து நிலையத்தில் வைத்து நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த ஜானகி என்பவரிடம் 5 சவரன் தங்க நகை, முளகுமூடு பகுதியைச் சேர்ந்த லட்சுமி என்பவரிடம் 3 சவரன் தங்க நகை, கோட்டார் பகுதியைச் சேர்ந்த மலர்மொழி என்பவரிடம் 3.5 சவரன் தங்க நகை, KP சாலையைச் சேர்ந்த ஜோஸ்பின் என்பவரிடம் 2.5 சவரன் தங்க நகைகள் என பல்வேறு பகுதிகளில் ஓடும் பேருந்துகளில் தொடர்ந்து திருட்டுச் சம்பவங்கள் நடைபெற்று வந்தது. இது தொடர்பாக குமரி மாவட்டத்தில் பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு ஓடும் பேருந்தில் செல்லும் பயணிகளிடம் திருடும் கும்பலை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் பல்வேறு பகுதிகளில் உள்ள CCTV காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் சாத்தூர் பகுதியைச் சேர்ந்த 2 பெண்கள், ஒரு இளைஞர் ஆகிய 3 பேரை குமரி மாவட்ட போலீசார் பிடித்தனர். விசாரணையில் இவர்கள் சாத்தூர் பகுதியைச் சேர்ந்த விஜயா, மஞ்சு மற்றும் அரவிந்த் என்பது தெரியவந்தது. மேலும் இந்த கும்பல் குமரி மாவட்டத்தில் உள்ள ஓடும் பேருந்துகளில் ஏறி பயணிகளை குறிவைத்து நகைகளையும் பணத்தையும் திருடியதை விசாரணையில் கண்டுபிடித்துள்ளனர். இவர்கள் ஊர் விட்டு ஊர் வந்து குமரி மாவட்டத்தில் பேருந்தில் ஏறி கூட்ட நெரிசலை பயன்படுத்தி பல்வேறு இடங்களில் பயணிகளின் தங்க நகைகளை திருடியதோடு தாங்கள் திருடிய நகைகளை தங்கள் சொந்த ஊருக்கு கொண்டு சென்று அடகு வைத்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்துள்ளனர். மேலும் இவர்கள் ஓடும் பேருந்தில் மட்டுமே திருடும் வழக்கத்தை கொண்டவர்கள் என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து 15 சவரன் தங்க நகைகளை போலீசார் மீட்டுள்ளனர். இந்த கும்பலைச் சேர்ந்த பிறரை போலீசார் தேடி வருகின்றனர். ஓடும் பேருந்தில் ஏறி தங்க நகைகள் மற்றும் பணத்தை திருடும் கும்பல் போலீசாரிடம் சிக்கியிருப்பதால் குமரி மாவட்ட பேருந்து பயணிகள் சற்று நிம்மதியடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.